அனைவருக்கும் வணக்கம். பெண் அரசியல் நர்மதா அம்மா எழுதிய நூலிலிருந்து பக்கம் 144, வளர்மதி அசன், கல்லிடைக்குறிச்சி. பெண்கள் நாம் பெரியன செய்வோம். பல நூறு அடிகள் தோண்டப்படும் வரை பார்த்து கொண்டிருந்த நீண்ட காத்திருத்தலின் சலிப்பு உங்களுக்கு. இன்னும் சில அடிகள் தோண்டிவிட்டால் இனிய நீரூற்று காணும் நம்பிக்கையின் சாத்தியம் எனக்கு. பெண் அரசியல் பற்றிய உங்கள் புரிதலை, கருத்துக்களை இங்கு பகிருங்கள். இங்குள்ள பலரும் நூல்கள் பல படிப்பவர்கள், படைப்பாளிகள், கவிஞர்கள், சுய சிந்தனை மிக்கவர்கள். வீடுகளில் யாருடைய ஏவலுக்கோ பணி செய்தது போல நாட்டிலும் ஆண்கள் இடும் கட்டளைக்காக ஓடி ஆடி காலத்தை விரயம் செய்ய போகிறோமா நாம்? இந்த நாட்டுக்கு இனி எந்த மாதிரியான அரசியல் வேண்டும் என்று திட்டமிடுவதில் இருந்து எப்படி அதனை செயல்படுத்துவது என்பது வரை பெண்கள் நாம் ஏன் முடிவு செய்யக்கூடாது, ஏன் செயல்படுத்தக்கூடாது? இந்த புள்ளியில் நாம் பெண்கள் சிந்திக்கத் தொடங்கினால் மட்டுமே பெண் அரசியல் பிறக்கும். இல்லையென்றால் அழைக்கிறவர்களின் பின்னால் ஓடி களைத்து ஆயுள் முடியும். எது கிடைத்தாலும் தங்களுக்காக பயன்படுத்தி கொண்டு தங்களை முன்னிறுத்தும் ஒரு வாய்ப்பாக இறுக பற்றி கொள்ளும் அரைகுறை அறிவும் முழு வியாபார மனமும் சுயநல வெறியும் கொண்டவர்களால் சூழப்பட்டிருக்கிறோம். சிந்தித்து முடிவெடுக்க கண்மூடும் நேரத்தில் உங்களை கைப்பிடித்து இழுத்துச் சென்று எங்கோ நிறுத்திவிடுவார்கள். சுயமாக சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது. நம் உழைப்பின் ஒவ்வொரு சொட்டும் இந்த சமூகத்தின் நன்மைக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். பெண்களை வீடுகளுக்குள் பணிவிடை செய்ய வென்று ஒடுக்கி வைத்த பிறகு ஆண்கள் உருவாக்கியவைதான் இங்கிருக்கும் எல்லா அரசியலும். அதனால் ஒரு புத்தம்புது அரசியலை நாம் முன்னெடுப்போம். எந்த பேதங்களும் நுழைய முடியாத சமத்துவ பூமியை நாம் சமைப்போம். சிந்தனையில் செயல்களில் புதுமையை கொள்வோம். முடியும் என்று நினைக்கத் தொடங்கினால் எதுவும் முடியும். கடவுளரை அங்கிங் என்று தேடிக்கொண்டிராமல் நாம் ஒவ்வொருவரும் தேவதைகளாக மாறி நாட்டை வாழ்விப்போம். அன்னையின் அன்புக்கரங்களின் அரவணைப்பை நம் மக்களுக்கு வழங்குவோம். நல்ல புரிதல் மிக்க செயலூக்கம் மிக்க சிலர் இங்கு உருவானால் போதும். நாம் எல்லோரையும் வாழ்விப்பவர்களாக விஸ்வரூபம் எடுப்போம் மிக விரைவில். அதுதான் நம் பெண் அமைப்பின் பெருங்கனவு, நனவாகத்தக்க பெருங்கனவு. எரிந்தணைந்த பழைய கொள்ளிகளில் எது சிறந்ததென்று அசட்டு ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிராமல் நம்பிக்கையின் அணையா சுடர் ஒன்றை நாம் ஏற்றி வைப்போம். பெண்கள் செய்வோம், பெண் அமைப்பு செய்யும்.
பெண்ணுடன் இணையுங்கள். 3/3/19 தொடக்கம் கண்ட நமது பெண் அமைப்பு சாதி, மத, இன, மொழி, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு பெண்களுக்குமான ஒரு அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. சமூக அக்கறையும் துணிச்சலும் கொண்ட சில பெண்களால் தொடங்கப்பட்டு இயங்கி வருகிறது. அவரவர் பகுதிகளில் பெண்கள் ஒன்றாக இணைந்து சமூகம் மற்றும் பெண் மேம்பாட்டுக்கான பணிகளை செய்து வருகிறார்கள். பெண் அரசியலையும் முன்வைக்கிறோம். எவரையும் எதிர்க்காமல், எந்நேரமும் தீமைகளை முன்வைத்து பேசிக் கொண்டிருக்காமல், பழைய குப்பைகளையே கிளறிக் கொண்டிருக்காமல், முடிந்தவரை எப்போதும் நல்லன பேசி நல்லன செய்து முடிந்த உதவிகளை சக மனிதர்களுக்கு செய்யும் எண்ணத்துடன் செயல்பட்டு வருகிறது பெண் அமைப்பு. இவ்வமைப்பில் உள்ள எவரும் தம்மை முன்னிறுத்த நினைக்காமல் எல்லோரும் இணைந்து நற்செயல்கள் செய்யவே ஆர்வம் கொண்டுள்ளனர். சமூகம் சார்ந்த அக்கறையும் பெண் நிலை குறித்த கவலையும் கொண்டு அதற்காக ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட ஒவ்வொரு பெண்ணும் இதில் இணைந்து பணியாற்றலாம். அன்புடன் உங்களை வரவேற்க காத்திருக்கிறது பெண் அமைப்பு. பெண்ணுடன் இணைந்து நற்செயல்கள் செய்வோம். ஒரே ஒரு முறை வாழ முடிந்த இந்த வாழ்க்கையை அர்த்தம் நிறைந்த ஒன்றாக வாழ்ந்து காட்டுவோம். பெண்ணின் மாபெரும் ஆற்றலை மானுடம் பயன்பெற நிரூபித்து காட்டுவோம். ஒரே ஒரு முறையே வாழ முடிந்த இந்த வாழ்க்கையை அர்த்தம் நிறைந்த ஒன்றாக வாழ்ந்து காட்டுவோம். பெண்ணின் மாபெரும் ஆற்றலை மானுடம் பயன்பெற நிரூபித்து காட்டுவோம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.